கடுமையான மழையாக இருக்கிறது. கொழும்பில் தூறல், நீங்க சொல்ற மாதிரி அப்பப்ப கடுமழை, இந்த மாதிரியான நிலை ஒன்று காணப்படுகிறது.
ம்
ஆனால் ஏனைய பிரதேசங்களை பொறுத்தவரையில் கிழக்கு எல்லாம் கடும் மழையாக இருக்கிறது.
ம் வடக்கிலையும் அப்படித்தான் நவா.
ம்.
நிறைய பேர் இடைத்தங்கல் முகாம்களில் இப்பொழுது தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் நிறைய கஷ்டங்களுக்குள்ளாகி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் சில பொதுமக்களோடு பேசுகின்ற பொழுது சொல்லியிருந்தார்கள், இந்த தேர்தல் பரப்புரை காலத்தில் இந்த மழை பெய்திருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று. ஏனென்று கேட்டால் வேட்பாளர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக வந்தவைகள் தானே, வந்து தங்களது நிலைமைகளை பார்த்துட்டு தங்களுக்கு நிவாரணம் தந்திருப்பார்கள் என்று.
ஏன் ஏனே பார்த்திருப்பார்கள்.
இனி எங்கேயே அவங்கெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுகிறார்கள். உண்மைதானே?
<laughs>
பட்டி தொட்டி எங்கும் சென்றவர்கள் இப்போது இந்த மழை காரணமாக வெள்ளத்தால் எவ்வளவோ மக்கள் பாதிப்படைந்திருக்கிறாங்க, அல்லலுற்று கொண்டிருக்கிறாங்க.
ஆஹா. ம்ஹும்.
இந்த நேரத்தில் அவங்க போய் பார்ப்பாங்களா?
<laughs>
வென்றவர்களும் சரி தோற்றவர்களும் சரி, இல்ல கேட்கிறேன், போவார்களா?
சரி, அதுதானே. சரி, இப்ப இருக்கிற நிலைமையில இந்த மின்சார கட்டணங்களுக்கான அந்த கட்டண குறைப்பு அறிவிப்பு எப்ப வெளிவரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்தியில காணப்படுகிறது.
ம்
காரணம் என்னன்னா, இந்த ஆண்டு கட்டண குறைப்புக்கான வாய்ப்பு இல்லை என்பது போலதான் தெளிவாக தெரிகிறது.
ம்
அடுத்த ஆண்டு ஆரம்பத்துல கிடைக்குமா அல்லது அதுவும் இழுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு சிக்கல் நிலை.
ம்
இதற்கிடையில மின்சார சபை ஊழியர்கள் வேற தங்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில வழங்கப்படுற போனஸ் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். இந்த மாதிரி பல விடயங்கள் பேசு பொருளுக்குள்ளாக இருக்கின்றன. இன்னும் சில சில வெளிநாட்டு பயணங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புறதாக சொல்லி அனுப்ப முடியாமல் போன நிலைமை, அதுக்கு அரசியல்வாதிகள் தலையிட்டு தங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருந்தார்களாம்.
ம் ம் ம்
இப்போது தங்களால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நேற்று வீதியில் இறங்கிய மக்களையும் பார்க்க முடிந்தது. இப்படி ஓரளவு ஒரு பரபரப்பு நிலை ஒன்று காணப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரையில.
ம் அதுதான் என்ன.
ம்
அதே மாதிரி இன்றைய மழை பற்றி பேசியிருந்தோம். இன்றும் நவா 200 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கடல் எல்லாம் கொந்தளிப்பாக காணப்படும் இல்லையா?
ம்
எனவே காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் கொஞ்சம் இந்த கடல் தொழிலுக்கு செல்லுபவர்கள் அவதானமாக செல்ல வேண்டும். இல்லாட்டி ஓரிரு நாட்களுக்குள் தான் இந்த காலநிலை இருக்க போகிறது.
ம்
கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது நல்லம் என்றும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். எனவே கவனமாக பாதுகாப்பாக இருங்கள். இயற்கை அனர்த்தங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, வீதி விபத்துகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம். உண்மையில நீங்க அந்த கடல் தொழில் பற்றி சொல்லும்போது, அதாவது மீனவ தொழில்களை பற்றி சொல்லும்போது மிக முக்கியமான விடயம் என்னென்றால், எங்களுக்கு புரிகிறது உங்களுடைய சிரமம். நீங்கள் இப்படி நாங்கள் சொல்லும்போது யோசிப்பீர்கள், 2 நாட்கள் போகாமல் இருந்தால் வீட்டில் எப்படி சாப்பிட்றது சமைக்கிறதுன்னு யோசிப்பீர்கள்.
ம்
உண்மையில அதுதான் நாங்கள் சொல்றோம். நீங்கள் போற நாட்கள்ல உழைக்கிற உழைப்பு இருக்கு இல்லையா, அதை சேமிக்க வேண்டும், சேமித்து பழக வேண்டும். சேமித்தால் சிக்கல் இல்லை. இந்த நாட்கள்ல நீங்கள் அந்த சேமிப்பு பணத்தை எடுத்து பயன்படுத்தக்கூடியதா இருக்கும்.
ம்
ஆகவே உண்மையில் அந்த சேமிப்பு பழக்கம் அப்படின்றது இந்த மாதிரி காலகட்டத்துக்கு மிக முக்கியமானது. கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே உணர்ந்தோம். சேமிப்பு இருந்தவர்கள் கொரோனா காலத்தில் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தார்கள்.
ம் ஆமாம் ஆமாம்.
சேமிப்பு இல்லாதவர்கள் கொரோனாவுக்கும் கொரோனாவுக்கும் கொரோனாவுக்கு பிறகு பெரும் பாதிக்கப்பட்டார்கள்.
ம் எனவே நாங்கள் அதையும் நல்ல ஒரு விஷயமா தான் சொல்லுறோம்.
என ஆகவே
சேமிக்கும் பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கிற ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கிறதோ அதுல ஒரு கொஞ்சம் அரைவாசி கூட சேமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
ம்
ஒரு சிறு துளி சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள் என்ன?
ம் ஒரு சிறு தொகை. ம்.
ரைட், இப்படியே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நாங்க ஆமாம் ஆமாம்
பாகிஸ்தான் பக்கம் எங்களுடைய பார்வை திரும்புகிறது. அங்கே மிகப்பெரிய பேரணி ஒன்று, அதுவும் தடை உத்தரவுகளை மீறி நடத்தப்பட்டது.
ஏற்கனவே பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். பல குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறையில் அடைக்கப்பட்டார். பிறகு ஒரு அதிலிருந்து விடுபட திரும்ப இன்னொரு குற்றச்சாட்டை அப்படி அவர் மேல சுமத்தி திரும்பவும் மீள சிறைக்குள் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே அவர்களது ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறது யார் அப்படின்னு சொன்னா அவர் ஆதரவாளர்கள்.
ஆதரவாளர்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரையில ஆட்சியில் இருக்கும்போது, அந்த அதிகாரம் கையில் இருக்கும்போது அதை கையாளுகின்ற போது ஜனாதிபதிகள், பிரதமர்கள் கையாண்ட சில சில அணுகுமுறைகள் பின்னாட்களில் கம்பியை எண்ண வைத்த சந்தர்ப்பங்களை பல இடங்களிலே அடையாளப்படுத்தி இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு தப்பியோடிய ஆட்சியாளர்கள் கூட இருக்கிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பல பேர் இருக்கிறார்கள். எனவே இந்த நிலைமையில் இப்போது இம்ரான்கானுடைய இந்த பரபரப்பு, அவருடைய கைது, அவருடைய ஆதரவாளர்களுடைய போராட்டங்கள் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அதிகம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
எனவேதான் அவரை விடுதலை செய்ய கோரி இம்ரான் கானினுடைய ஆதரவாளர்கள் எங்க போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு பகுதியினர் தலைநகருக்குத்தான் இஸ்லாமாபாத், அதை நோக்கி பேரணி ஒன்றை நடத்துவதற்குத்தான் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுது பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தப்பட்டிருந்த வேளையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு செல்போன் மற்றும் இணைய சேவைகளும் துண்டிக்கப்பட்டன. இதையெல்லாம் மீறி அவங்க என்ன செஞ்சாங்கண்டா, ஒரு பெரிய பேரணி ஒன்றை முன்னெடுத்து போற நேரத்தில் எல்லாரையுமே கைது செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 4000 பேரை கைது செய்திருக்கிறாங்க. நிறைய பேரை கலைத்திருக்கிறார்கள். இதனால் அங்கே ஒரு பதட்டமான சூழல் நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த மொபைல் போனுடைய நெட்வொர்க் அல்லது அதனுடைய செயலை இழக்க வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஆட்களை அதிகம் சேர்த்து விடுவார்கள் அப்படின்றதுக்காகத்தான் அதெல்லாம் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரப்படும்.
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் தாண்டி போயிருக்கிறாங்களே பாருங்களேன்.
தாண்டி செய்திருக்கிறாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அப்படி அவர்கள் நேசிக்கின்ற அவர்களுடைய தலைவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அவர்களால் முன்வைக்கப்படுகிறது.